ஆமாங்கப்பா, இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவே எடுக்காம விடுறதா இல்ல. ஏ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இன்னைக்கு நல்ல செய்தி சொல்லுவேன், நாளைக்கு நல்ல செய்தி சொல்லுவேன்னு பார்த்துட்டே இருக்கிறது. ஏ நல்ல வரனா இருந்தா சொல்லு, நான் அப்புறம் பேசுறேன். ஐசு, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி.
ஆ, நல்ல முடிவு தான். என்ன, உங்க வீட்டுக்காரர் செத்து போனோடனே இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்தா யாரும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப மருமவெல்லாம் எடுத்தக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏய், நான் எனக்கு சொல்லலடி.
பின்னாருக்கு சொன்னீங்க?
ஆருக்குன்னா கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் ஆச்சு, இன்னும் வளத்துல ஒரு புழு பூச்சி கூட உண்டாவல.
அதுக்கு?
அதுக்கு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்பாடா, ரொம்ப நன்றிங்க அத்தை. அப்புறம் கொஞ்சம் நல்ல மாப்பிள்ளைய பாருங்க.
எது உனக்கு மாப்பிள்ளை பாக்குறதா? என் பையனுக்குடி.
எது, உங்க பையனுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா? ஓ, உங்க பையன் அந்த மாதிரியா?
ஏய், என் வயலை பத்தி எல்லாரும் பேச.